மக்களை வெல்கம் எட்டு சென்னை ரியல் எஸ்டேட் நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னா ஒரு சூப்பரான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீடு தாங்க பார்க்க வந்திருக்கோம் நீங்கள் பின்னாடி பார்க்குறீங்க பாருங்க மொத்தம் ஒரு இருபத்தஞ்சு வீடு கிட்ட உங்களுக்கு வந்து ஃபுல்லாக லைனாக வந்து டெவலப் பண்ணிருக்காங்க ஃபுல்லா ஃபுல்லாக சிமெண்ட் ரோட் போட்டிருக்காங்க சைடில் ஃபுல்லாகவே ஸ்ட்ரா வாட்டர் ட்ரைனேஜ் போட்டு சூப்பரான ஒரு லொக்கேஷனில் அழகான ப்ராப்பர்ட்டி தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி டீட்டெயில்ஸ் பார்த்துலாம் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்தீங்கன்னா சிக்கராயபுரம் மெயின் இருந்து ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் அமைஞ்சிருக்குங்க பார்க்குறதுக்கு ஒரு சூப்பரான லொக்கேஷன் அழகான ப்ராப்பர்ட்டி தான் எலிவேஷன் எவ்வளோ பிரம்மாண்டமா இருக்கு பண்றது எல்லாமே டேரக்ட் ஒரு ப்ராப்பர்ட்டி தான் எந்த வித ப்ரோக்கரேஜ் சார்ஜ் பண்ணல தரோட ஸ்க்ரீனில் திரு நம்பர் கால் பண்ணிட்டு இந்த வீடு வந்து பாருங்க இங்கே வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒன் க்ரோ அண்ட் தேர்ட்டி இங்க வந்து ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகுது ங்க ஓண்ணுண்ணா போய் பார்க்கலாம் நம்ம பார்க்க வந்த வீடு இதுதாங்க. நல்ல ஒரு பிரம்மாண்டமான எலிவேஷன் எவ்வளவு எலிவேஷன் டிசைன் சூப்பரா பண்ணிருக்காங்க பாருங்க 아வுட்டர்ல நல்ல ஒரு டைல்ஸ்லாம் ஒட்டி அழகாக ஸ்பாட்லைட்லாம் போட்டு சூப்பராகவே வந்து பண்ணி கொடுத்துருட்டாங்க பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கை தருதுங்க நல்ல ஒரு சூப்பரான லொக்கேஷன் தாங்க மிஸ் பண்ணிடாதீங்க இது ஒரு த்ரீ பெட்ரூம் இது மொத்தம் அஞ்சு கார் பார்க்கிங் அஞ்சு பைக் பார்க்கிங் கொண்ட ஒரு சூப்பரான வீடு தாங்க வாங்க இந்த வீட்டுக்குள்ளே போயிட்டு சின்ன சின்ன டீட்டெயில்ஸும் பார்த்துக்கலாம் நல்ல ஒரு கார் பார்க்கிங் தனியாக கேட் கொடுத்துருக்காங்க விசினதுக்கு தனியாக என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கார் பார்க்கிங் தாங்க கார் பார்க்கிங் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க நல்ல பிரம்மாண்டமா இருக்கு மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு அழகாவே பண்ணி கொடுத்துருக்காங்க கார் பார்க்கிங்கில் ஃபுல் வியூ பாருங்க எவ்வளோ ஸ்பேஷியஸா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரெண்டு கார் விடலாம் இந்த சைடில் ஒரு ரெண்டு கார் விடலாம் இந்த சைடில் ஒரு கார் விடலாங்க அந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஷியஸான கார் பார்க்கிங் தான் சைட்ல வந்து ஃபுல்லாகவே செட் பேக் கொடுத்துருக்காங்க இந்த வீட்டை சுற்றி வரலாம் அந்த அளவுக்கு வந்து செட் பேக் நல்லா வந்து ஸ்பேஷியஸாகவும் அழகாகவும் கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்குங்க பேக்கும் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டு பில்டிங்க்கும் வந்து உங்களுக்கு வந்து எந்த வித டச்சும் இல்லை மேலே பார்த்தீங்கன்னா அது தெரியும் மேலே வந்து உங்களுக்கு வந்து ரெண்டு ரெண்டு பில்டிங்கில் எங்கேயுமே வந்து டச் இல்லாமல் நல்ல அழகாகவே இருக்குங்க ஒரு ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி ஒரு மெயின் டோர் கொடுத்துருக்காங்க மெயின் கேட் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் பார்த்தா மாதிரி கொடுத்துருக்காங்க நல்ல அழகான எலிவேஷன் டைல்ஸ் சூப்பராகவே ஒட்டி கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு ப்ரீமியமாக இருக்குது ஒரு சேஃப்டி கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க அதுவும் பார்க்கறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க த்ரீ ஃபேஸ் சிபி கொடுத்துருக்காங்க மெயின் டோர் ஃபஸ்ட் குவாலிட்டி டீக்கில் நல்லா ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் மெயின் டோர் பண்ணியிருக்காங்க லாக் எல்லாமே காதரேஜ் லாக் பண்ணியிருக்காங்க உள்ள வந்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு லாபி ஏரியா இந்த சைட்ல வந்து ஒரு செப்பல் ஸ்டாண்டு ஷூ ஸ்டாண்ட்லாம் வச்சுக்கலாம் ஹெல்மெட் எல்லாமே இதில் வச்சுக்கலாங்க இது ஒரு அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன் வீடு தாங்க உங்களுக்கு ஏற்ற மாதிரி பெயிண்டிங்லாம் கூட நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம் செமி ஃபர்னிஷ் வீடு தான் பார்க்குறதுக்கு ஒரு சூப்பராக பாருங்க நல்ல ஒரு கிரானைட்டில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக ஸ்டெப்ஸ் பண்ணிருக்காங்க எஸ்எஸ்ல ரெயிலிங் கொடுத்துருக்காங்க இங்கே வென்டிலேஷனுக்கு நல்ல ஒரு பெரிய ஜன்னலும் கொடுத்துருக்காங்க வாங்க உள்ள போய்ட்டு வீட்டை பற்றிய ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மேலே வந்தீங்கன்னா மேலே வந்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஹால் தாங்க ஹால் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாக இருக்குங்க பார்க்குறதுக்கு எல்இடி ஸ்பாட்லைட்லாம் போட்டு எவ்வளோ ஒரு அற்புதமான ஹாலா வந்து உங்களுக்கு வந்து அமைச்சி கொடுத்துருக்காங்க ஹாலோட சைஸ் பாத்தீங்கன்னா ஒரு பதினாலுக்கு பதினாறு சைஸ் ஆனோட சைஸு மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஒரு சின்ன குண்டு பல்பு கூட நீங்கள் வாங்க தேவைங்க எல்லாமே ஃபிட் பண்ணி அழகாவே கொடுத்துரும் எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால் சீலிங் சூப்பராகவே வந்து அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க இங்கே வந்து பாத்தீங்கன்னா டிவி யூனிட் ஒரு ஹண்ட்ரட் இன்ச்சு டிவி கூட நீங்கள் வச்சுக்கலாம் அந்த அளவுக்கு டிவி யூனிட்டும் பெருசுங்க இந்த சைட்ல வந்து உங்களுக்கு வந்து அழகாக வந்து ஷோ பீஸு ஒரு ஷோ கேஸ் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க அதுவும் பார்க்கறதுக்கு ப்ரீமியமாக இருக்கு இந்த சைடில் ஒரு சின்ன பேக் கொடுத்துருக்காங்க கிச்சன் கிச்சனோட இது வந்து பாருங்க எவ்வளோ அழகாவும் ப்ரீமியமாகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க இது ஒரு ஓப்பன் டைப் கிச்சனாவும் இருக்கும் உங்களுக்கு வந்து ஃபுல்லாவே வந்து கிச்சன் வந்து உங்களுக்கு வந்து பர்னிஷ் பண்ணி கொடுத்துருவாங்க நல்ல ஒரு அழகாவே இருக்குங்க ஃபுல்லா வந்து மாடலர் கிச்சன் பண்ணிருக்காங்க லேட்டஸ்ட் ப்ரொஃபைல் ஹேண்டில் வச்சு நல்ல அழகாக வந்து உங்களுக்கு வந்து இந்த இது பண்ணி கொடுத்துருக்காங்க மேலே ஸ்பைஸாக இருக்குது இது வந்து சிம்னிக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க நல்ல ஒரு கிளியர் இது வச்சு இங்கே ஸ்பைசஸ் வைக்கிறதுக்கு அழகாகவே பண்ணியிருக்காங்க ஷெல்ஃபு லாஃப்ட்டு எல்லாமே அழகாகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க எல்லா சின்ன சின்ன ஸ்பூன் கூட நீங்கள் வந்து உள்ளே வைக்கணும் வெளியில் வைக்கணும் தேவையில்லை எல்லாமே உள்ளே வச்சிடலாம் இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அழகாக ஒரு லைட் செட்டப்பும் கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குதுங்க கிச்சன்லேருந்து வந்து வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இந்த சைடில் ஈஸ்ட்டை பார்த்தா மாதிரி ஒரு பூஜை ரூம் செட்டப் கொடுத்துருக்காங்க இருக்காங்க பூஜை ரூம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி வந்து அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க கபோர்டும் நல்லா சூப்பராகவே இருக்குங்க இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி ஏரியா பால்கனி ஏரியாவும் நல்லா அழகாக வந்து ரோட் சைட் வியூ நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குங்க இன்றைக்கி வந்து ஆயுத பூஜை கொண்டாட்டம் அதனால் நிறைய மக்கள் வந்துருக்காங்க எல்லாமே செலிப்ரேஷன் சூப்பராக போயிட்டுருக்குங்க ஸோ புக்கிங்ஸ் வந்து ஸ்டு சூப்பராக ஸ்டார்ட் ஆகிருக்கு ஒரு முப்பது வீடில் உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு வீடு அது அஞ்சு வீடு வந்து புக் ஆகிடுச்சு மிச்சம் ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் வீடு தான் இருக்குதுங்க வாங்க நம்ம வந்து காமன் ரெஸ்ட் ரூம் பார்த்துடலாம் இது வந்து ஒரு பெட்ரூம்க்கு பக்கத்தில் இது ஒரு காமன் ரெஸ்ட் ரூம்ங்க ரெஸ்ட் ரூம் வந்து அஞ்சுக்கு ஏழு இந்த சீஸில் ரெஸ்ட் ரூம் நல்லா அழகாகவே கொடுத்துருக்காங்க இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்ரூம் பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஃப்ரெஷ் டூட் டோர் தான் உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்கொயர் டைப்பில் உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குதுங்க ஃபுல்லாகவே வந்து ஸ்லைடிங்கில் இந்த வாட்ரோ கொடுத்துருக்காங்க எவ்வளோ அழகாகவும் நீட்டாகவும் க்ளீனாகவும் சூப்பராகவே இருக்கு பாருங்க இந்த பெட்ரூமோட சைஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பத்துக்கு பதினொன்று சைஸ்ல அதில் ஒரு பெரிய ஜன்னல் வச்சு ஷெல்ஃபு லாஃப்ட் எல்லாமே கால் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்க பார்க்குறதுக்கு ரொம்ப ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குதுங்க வாங்க மாடிக்கு போயிட்டு மாடியில் இருக்கிற ரெண்டு பெட்ரூம் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸும் ஃபுல்லாக வந்து கிரானைட்டில் பண்ணியிருக்காங்க நல்ல ஒரு எஸ்எஸில் ரீலிங் பண்ணியிருக்காங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராகவும் அழகாகவும் இருப்பாங்க நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியில் இது எல்லாமே பண்ணி கொடுத்துருக்காங்க ஸோ பக்கத்தில் வந்து பஸ் ஸ்டாப் வந்து பார்த்தீங்கன்னா சிக்கராயுரம் பஸ் ஸ்டாப் இருக்கு பக்கத்தில் காலேஜஸ் பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் காலேஜ் இருக்குது ஸ்கூல்ஸ்னு பார்த்தீங்கன்னா மாங்காடு பப்ளிக் ஸ்கூல் இருக்குது நல்ல பெரிய பெரிய காலேஜஸ் பஸ் ஸ்டாப்பு ரொம்ப நியர்பைல தான் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க மேலே வந்தவுடனே ஒரு சின்ன லாபி ஏரியா வரும் இது ஒரு பெட்ரூம் இது ஒரு பெட்ரூம் இந்த பெட்ரூம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெட்ரூம் ஒரு டோரு நல்ல ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்குறதுக்கு எவ்வளோ ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்கு பாருங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க அதுலேருந்து இந்த சைடில் வந்தீங்கன்னா நல்ல ஒரு அழகான ஒரு எல்இடி ஸ்பாட்லைட் போட்டு ஃபால்ஜிலிங் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க கபோர்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ப்ரீமியம் கபோர்டு தான் எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்கள் பீரோவே நீங்கள் வந்து வாங்கணும்னு தேவையில்லைங்க இதில் ஒரு கிளாஸ் வச்சு கொடுத்துருவோம் இப்போ பீரோவே வாங்கணும் தேவையில்ல வாட்ரோப்லாம் நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவும் நல்ல டெப்த்து நல்லா சூப்பராகவே இருக்குது பாருங்க நீங்கள் நல்ல ஒரு உங்களோட ஐட்டம்ஸ்லாம் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு ஸ்பேஷியஸாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க மேலே ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே வந்து ப்ரீமியம் குவாலிட்டியில் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது டாய்லெட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீலிங் வரைக்கும் டைல் சுட்டி கொடுத்துருக்காங்க இது ஒரு ஆறுக்கு எட்டுன்ற சீஸில் இந்த ரெஸ்ட் ரூம் நல்லா அழகாகவும் பண்ணி கொடுத்துருக்காங்க வித் அது பார்க்கறதுக்கு சூப்பராக ப்ரீமியமாக இருக்குதுங்க இப்போ அதுலருந்து வந்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூம் இந்த பெட்ரூம் ஒரு டோரும் ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் டோர் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க உள்ள வந்தீங்கன்னா மேலே எல்இடி லைட் போட்டு ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் அழகாக வந்து வந்து சீலிங் பண்ணிருக்காங்க பார்க்குறதுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு குவாலிட்டியில் அல்டிமேட்டாக இருக்குங்க அட்டகாசமாக இருக்குங்க ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வாட்ரூம் இதுவும் வந்து நல்ல ஒரு பெரிய வார்ட்ரூமாக கொடுத்துருக்காங்க இந்த சைட்லையும் ஒரு வாட்ரூம் சூப்பராகவே கொடுத்துருக்காங்க மேலே வந்து லாஃப்டெலாம் கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க ஃபேன் எல்லாமே பிராண்டட் ஃபேன் தான் சூப்பராகவே பண்ணி கொடுத்துருக்காங்க அதுலேருந்து வந்தீங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூமுங்க ரெஸ்ட் ரூமோடய சைஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலுக்கு எட்டுன்ற சைஸில் சீலிங் இருக்குமே டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க பார்க்கறதுக்கு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க இந்த பெட்ரூமோட சைஸ்னு பார்த்திங்கன்னா ஒரு பதினொன்று மூணுக்கு ஒரு பதினாறுன்ற சீஸில் பெட்ரூம் இருக்குங்க இது வந்து பால்கனி பால்கனிக்கு டோரும் நல்ல ஒரு அழகான ஒரு வாட்டர் ப்ரூஃப் டோர் தான் இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பால்கனி வருங்க மொத்த இந்த வீட்டில் ரெண்டு பால்கனி இருக்குங்க நல்ல ஒரு ஸ்பேஷியஸான பால்கனி அஞ்சுக்கு எட்டுன்ற சீஸில் உங்களுக்கு வந்து இதெல்லாம் போட்டு ஸ்பாட்லைட்லாம் போட்டு நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க பாருங்கள் எவ்வளோ வெளிச்சமாக அழகாக இருக்கும் பாருங்கள் இங்கேருந்து ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு வந்து வியூ பாருங்கள் எவ்வளோ அழகழகான வீடுங்க எவ்வளோ அழகாக வந்து வந்து ஃபுல்லாகவே லைன் அப் பண்ணி எல்லாமே ரெடி டு ஆக்குப்பைல இருக்குங்க இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்ட் ஃபேஸிங் உங்களுக்கு வந்து நார்த் ஃபேசிங் இந்த ஃபேஸிங்கில் உங்களுக்கு வந்து ப்ராப்பர்ட்டி அவைலபிளாக இருக்குங்க பார்த்த ஒன்று பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ப்ராப்பர்ட்டி தாங்க இந்த ப்ராப்பர்ட்டியை பற்றி டீட்டெயில்ஸ் சொல்லிடுறேன் இது வந்து பார்த்திங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் ஆஃப் லேண்டில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டிங் வருங்க ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் க்ளோர் அண்ட் தேர்ட்டி லேக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது உங்களுக்கு வந்து த்ரீ பெட்ரூம் அஞ்சு கார் பார்க்கிங் அஞ்சு பைக் பார்க்கிங் வச்ச ஒரு சூப்பரான ஒரு பக்காவான ப்ராப்பர்ட்டி தாங்க மிஸ் பண்ணிடாதீங்க நம்ம பண்ணுறது எல்லாமே டேரெக்டாக ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க ஒரு ரூபா கூட ப்ரோக்கரேஜ் தர தேவையில்லை தாராளமாக ஸ்க்ரீனில் தர நம்பர் கால் பண்ணிட்டு இந்த ஆயுத பூஜைக்கு தீபாவளிக்கு ஒரு அட்டகாசமான ஒரு ஆஃபரோட இந்த வந்து வீடா இதே போன்ற அழகான வீடியோ நான் செய்யுபா பாய்